வணக்கம். ஓம் செல்வ கணபதியே சரணம். கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகநிலைகள் வைகாசி நாலாம் தேதி மே மாதம் பதினேழு நவமி திதி முடிந்து தசமி திதி ஆரம்பம். இப்போ நட்சத்திரம் இன்று உத்திரம். நிறைய பேர்கள் வந்து சந்திராஷ்டமம் வந்து தப்பாக கணக்கு போட்டுக்கிறாங்க. சரியாக அதாவது கேலண்டரில் வந்து சந்திராஷ்டமம் வேறு வருகிறது. தொலைக்காட்சிகளில் சில ஜோதிடர்கள் சொல்லும் பொழுது சந்திராஷ்டமம் ராசியே மாறுது. இப்படி இப்படி வந்தால் நாங்கள் எப்படி சந்திராஷ்டமத்தை நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ வந்து மகர ராசிக்கு சந்திராஷ்டமம், ஆனால் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் என்று வருது. நாளைக்கு தான் மகர ராசிக்கு ஆரம்பம். நேற்று இன்னைக்கு வந்து மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். உங்க உங்ககிட்ட ஜோதிட ஆப் இருந்ததுன்னா அன்னைக்கு தட் அதை நீங்கள் ஆன் பண்ணி இன்னைக்கு டேட்டு போட்டிங்கன்னா சந்திரன் எங்கே இருக்கு, அதாவது சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து எட்டாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். அதாவது இப்போ நீங்கள் மகர ராசியாக இருந்தால் சிம்ம ராசியில் சந்திரன் இருப்பதால் அந்த எண்ணிக்கை வந்து கூட்டு எண்ணிக்கை எட்டில் வரும்போது சந்திரன் அஷ்டமம், மனோகாரகன் மறைந்து விட்டார் என்பது அர்த்தம். கடகராசி தன்மானத்திற்காக போராடும் கடகராசி, தன்மான குறைவு வராமல் பார்த்து கொள்ளும் கடகராசி நேயர்கள். சுய கௌரவம் முக்கியம். வாழ்க்கையில எப்பவுமே வந்து பாதுகாப்பாக ஒரு முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் கடகராசினியர்கள். மறைமுகமாக அஷ்டமத்து சனி நடந்து கொண்டிருக்கிறது. எட்டில் சனி, இப்போ எட்டாம் இடத்தில் சந்திரன் சொல்வதால் இரண்டே கால் நாள் சந்த் சந்திரன் மறைவு, அந்த நேரம் சந்திராஷ்டமம். அந்த நேரத்தில் எந்த நல்லதும் செய்யக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். வாகனங்களை வேக வேகமாக ஓட்டக்கூடாது, விபத்துக்கள் நடக்க வாய்ப்பு வரும். சில இடங்களில் பேசி கையெழுத்து ஏதாவது போடுறதா இருந்தால் அதெல்லாம் தவிர்த்துக்கணும். ஏன்னா அந்த சமயத்தில் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் தப்பாக போகும். அதே போல் சனி பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார் கடகராசிக்கு.
ராசிநாதன் சந்திரன் இரண்டாம் வீட்டில், ராசியாதிபதி வந்து சந்திரன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்துள்ளார். சிம்ம ராசியில் தனகாரகன் வீட்டில் சந்திரன், மூன்றில் கேது, அடுத்து கும்பத்தில் சனி, எட்டாம் இடத்தில் சனி, ஒன்பதாம் இடத்தில் ராகு செவ்வாய், பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் செவ்வாயும், அடுத்து பத்தாம் இடத்தில் புதன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்தில் மூன்று கிரகங்கள். இந்த வாரத்தில் குரு, சூரியன், சுக்கிரன் மூன்று கிரகங்கள், இரண்டு தெய்வங்கள், இரண்டு கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையை அப்படியே நல்ல ஒரு சிக்கலிலிருந்து காப்பாற்ற போகிறது. அஷ்டம சனி கொடுக்கும் சிக்கலிலிருந்து பொருளாதார பிரச்சனைகள், அதாவது பண நெருக்கடிகள், கடன், லோன்காரங்க வந்து ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணுறது, இது போன்ற விஷயங்களில் ஒரு தீர்வு உண்டாக போகிறது கடகராசினியர்களுக்கு. பனிரெண்டு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். குரு பகவான் லாபஸ்தானத்தில், தனகாரகன் லாபத்தை கொடுக்கும் ஸ்தானத்தில், தனத்தை கொடுக்கும் ஸ்தானத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்துள்ளார். உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக, அமைதியாக, செழிப்பாக அமைத்துக்கொள்ள உங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை பெறும். ஏதாவது ஒரு சிக்கலை சனீஸ்வர பகவான் தொடருவார். அதாவது மறைமுகமான வேறு மூன்றாம் ஆள் தலையீட்டு மூலமாக சில சிக்கல்கள் உங்களை தேடி வரும். எத்தனை பொறுமையாக ஒதுங்கி ஒதுங்கி நீங்க பிரச்சனைகள் உங்களை துரத்திண்டே இருக்கு, ஒதுங்கி போனாலும் துரத்திண்டே இருக்கு. அப்படி நீங்க எப் எந்த அளவுக்கு நீங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சு போனாலும் சனியின் சனி பகவான் அவருடைய திருவிளையாடல் எட்டாம் இடத்தில் இருப்பது வாழ்க்கையில் பல அனுபவங்களை கற்றுக் கொடுக்க பல கஷ்டங்களை கொடுத்து நம்மை உணர வைப்பார். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக சனி தோஷங்களிலிருந்து விடுவித்துக் கொள்ளலாம். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், வீடு நிலம் கட்டும் நிலையில் உள்ள கடகராசினியர்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரம். குருவின் அருள், சுக்கிர பகவான். சுக்கிரன் என்பது மனைவி கணவன் என்ற இரு உறவுகளுக்கும் உரிய கிரகம். செல்வ வரவுகள் சினிமா துறையில் இருந்தாலோ அல்லது ஆசிரியர் கலைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய துறைகள் இருந்தாலோ, எந்த நீங்கள் ஏதாவது பயிற்சியாளராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் பொதுவாகவே கடகரா கடகராசினியர்களுக்கு இந்த இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த படிக்கு அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல இந்த கிரகங்கள் உதவி செய்யும்.
அதற்கு உங்கள் ஜாதகத்தில் நடக்கும் திசை தசை தசையும் முக்கியம், தசையும் முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்ன த இப்போ நடப்பு தசை என்ன நடக்கிறது என்று அந்த தசையை தெரிந்து கொண்டு அதற்குண்டான தெய்வத்தை வழிபடுங்கள். நிறைய நன்மைகள், நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உத்தியோகம் செய்யும் இடத்தில் பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். பகையானவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். பதினோராம் இடத்தில் குருவும் சுக்கிரனும். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மன மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகும். கோர்ட்டு கேஸு வழக்குகள், அதாவது விவாகரத்து வழக்கு அது வரைக்கும் போயிருந்தா கூட இந்த நேரம் சமாதான எண்ணம் எண்ணத்தை நீங்கள் உபயோகித்து பிரியக்கூடாது என்று நினைத்தால் அதற்குண்டான சாத்தியமான நேரம் குரு பகவான். குரு பகவானிற்கு வியாழக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நன்மை உண்டாகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வெள்ளை வஸ்திரம் கட்டி அர்ச்சனை செய்வதன் மூலமாக வாழ்க்கையில் செல்வம் வரவு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும், தடைகள் இல்லாமல் இருக்கும். வெளியே நீங்க கொடுத்து ஏமாந்துருந்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வரும். வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா சொந்த வீடுக்கு போடக்கூடிய முயற்சிகள் சுக்கிர பகவான் சித்தி பண்ணி கொடுப்பார். சா அதாவது சாத்தியத்தை செய்து கொடுப்பார். சுக்கிர பகவானை வழிபடுவது சுபிட்சமாக இல்லம் இருக்கும். பணிபுரியும் இடத்தில் சனி பகவான் ஏதாவது ஒரு ரூபத்தில் சக பணியாளர்கள் மூலம் உங்ககிட்ட நல்ல நண்பர்களாக பழகுவார்கள், நெருங்கி பழகுவாங்க, நெருங்கி ரொம்ப அந்நுண்ணியமாக இருப்பாங்க. நீங்களே வந்து சந்தோஷப்படுவீங்க, என்னடா இது இவ்வளோ சந்தோஷமாக இருக்குமேன்ட்டு. ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் பொறுத்து சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதால் ஏதாவது ஒரு மன மன கஷ்டங்களை சிக்கல்களை கொடுத்து முகத்தை முகத்தை பார்த்து கொள்ளாத அளவுக்கு செய்து விடுவார் சனீஸ்வர பகவான். அது போன்ற நிலைகள் வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். தனித்து இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் திருக்கோயில் சென்று வழிபடுவது நல்லது. நிறைய கோயில் இருக்குது. பொலிச்சனூர், குச்சனூர், அடுத்து திருநள்ளார், சென்னையில் பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் சனீஸ்வர பகவான் தனியாக இருக்கிறார். அதுக்கப்புறமா டி நகரில் வட திருநள்ளாறு என்ற சனீஸ்வரன் கோயில், சனீஸ்வர பகவான் அதாவது திருநள்ளாறு சென்று உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தையோ அல்லது இப்பொழுது அஷ்டமத்து சனி அது நடந்து நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த கோயிலுக்கு, அதாவது திருநள்ளாறு செல்ல இயலாதவர்கள் இங்கே சென்னையில் இருக்கவங்க அந்த வெஸ்ட் மாம்பலம் என்று டி நகரில் வந்து வெஸ்ட் மாம்பலம் துரைசாமி பாலம் பிரிட்ஜு, அந்த பிரிட்ஜு இறங்கி ஏறினவொடனே போத்தீஸ் போத்தீஸுக்கு ஆப்போசிட்டில் பிரிட்ஜு வரும். அது இறங்கி ஏறினவொடனே அந்த கோயில் இருக்குது. சின்ன கோயில் தான், ஆனால் வந்து நிறைய கூட்டம் இருக்கும். நிறைய பேர்கள் வழிபட்டு இனி வாழ்க்கையில் கஷ்டங்களை விடுவித்துக் கொள்கிறார்கள். அதனால் வந்து இங்கே இருக்கவங்க போகணும்னு நீங்கள் அங்கே போகலாம். சனி நடந்திருக்கு, உஷாராக இருங்க. வாகன விபத்து ஏற்படும், திடீர்னு பொருளாதார நஷ்டம் வரும். ஒரு பக்கம் ஒரு புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பதவியை உயர் பதவிகளையும் செல்வத்தையும் கொடுப்பார், பதவி உயர்வையும் கொடுப்பார். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும் கொடுப்பார். குரு லாபஸ்தானத்துல வந்திருக்குதுன்னா திருமண பாக்கியம் வந்துவிட்டது என்ற அர்த்தம். ஏன்னா குரு பலம் அவசியம். இந்த நேரத்தில் திருமணம் செய்தால் நிறைய நன்மைகள் நடக்கும். அந்த திருமண வாழ்க்கை வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக ஒத்துமையாக நீடிக்கும். அதுக்குதான் நீங்க ஜோசியர்கிட்ட போனீங்கன்னா குரு பலம் வந்துடுச்சான்னு கேட்பாங்க, அது பார்த்துங்க. ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை சாத்தியமாகும். அல்லது வெளிநாட்டு கல்வி மாணவர்களுக்கு வெளிநாட்டு சென்று படிக்க ஏதுவான நேரம், வாய்ப்புகள் கிட்டும். முயற்சி செய்தால் முடியாதது எதுவும் இல்லை. துர்க்கை அம்மனை வழிபடுவது பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தில் ராகு இருப்பதால் துர்க்கை அம்மனை வழிபட்டால் ராகுவின் மூலம் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும், பணமழை உண்டாகும். ஒரு சிலருக்கு வியாபாரம் உத்தியோகம் நீங்க எது செஞ்சாலும் அபரிதமான கமிஷன் அல்லது ஒரு ஒரு பொருளை வாங்கி ஒரு பொருள் விற்கும் போது கூடுதலான லாபங்கள்லாம் ராகு பகவான் கொடுப்பார். ராகு பகவான் வந்து பணத்தை பலவிதமாக கொடுப்பார். அதுல தப்பும் வரும். அந்த தப்பை நாம ஒதுக்கி விட்டு அங்க இருக்கக்கூடிய நல்லது மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டா நல்லது உண்டாகும். கடகராசினியர்களுக்கு கடகராசினியர்களுக்கு நிறைய பாதிப்பு, நிறைய சங்கடங்கள், பல பேர்கள். ஆனா இப்போ குரு அதையெல்லாம் மாற்ற வருகிறார். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரு தெய்வங்கள், அதாவது குருவும் சுக்கிரனும். குரு பகவானுக்கு நீங்க தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதும், தட்சிணாமூர்த்தி வந்து அவர் எஜமான், குரு கிரகம். நவ கிரகங்களிலேயே அதிகமான மிக உருவத்துல மிகப்பெரிய உருவம் கொண்ட கிரகம் குரு கிரகம். அதிகமான, அதாவது மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் குரு பார்வையால் குரு சுபஸ்தானத்தில் வந்திருக்கும் பொழுது அதையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி மற்ற கிரகங்களை விட குரு பகவானுக்கு அதிகம். அதனால குரு பகவானை வழி லாபஸ்தானத்துல வந்திருக்காரு, அவருக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, தீபம் ஏத்துங்க. ஒரு தேங்காய் வாங்கி சரிபாதியா உடைச்சி அதுல வந்து பன்னிரெண்டு கொண்டக்கடலை ஒரு துணியில மஞ்சள் துணியில போட்டு முடிச்சு போட்டு அந்த முடிச்சே திரியாக்கி நெய் தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள், வேண்டுதல்கள் நிறைவேறும். சித்தர்கள் மகான்கள் ராகவேந்தர் கோயில், சாய்பாபா கோயில், வீர பிரம்மங்காரு அல்லது இந்த பதினெட்டு சித்தர்கள் வாழ்ந்த இடம்லாம் இருக்குது இல்லையா, அது போன்ற மகான்கள் வாழ்ந்த இடத்தெல்லாம் போய் நீங்கள் வணங்கி எது செயல்பட்டாலும் அது நன்மை உண்டாகும். உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அந்த ஆத்மா, அந்த சித்தர்களோட ஆத்மாக்கள் அவர்கள் வாழும் ஜீவிகள். அந்த ஆத் அந்த ஆத்மாக்கள் உங்கள் மறைமுகமாக வாழ்த்தும், தோஷங்கள் விலகும். இந்த நேரம் அஷ்டமத்து சனி தவறான பாதைகளையும் காட்டும். ஒரு சிலருக்கு தப்பான தொடர்புகளையும் கொடுக்கும். அது செல்வம் மூலமாகவும் அல்லது உறவு மூலமாகவும் தப்பாகவும் கொடுக்கும். அதில் கவனமாக யோசித்து முடிவு செய்யுங்கள். தெளிவான முடிவு கிடைக்க உங்கள் ராசிக்கு தனம், செல்வம், சந்தோஷம், நல்ல குடும்பம், நல்ல மனைவி, பிள்ளைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் சிம்ம ராசி. உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்குரியவர், அதாவது சந்திரன் தாய், சந்திரன் தாய், சூரியன் வந்து தந்தை. சந்திர அதாவது கடகராசினியர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட ரொம்ப பவ்யமா நீங்க பழகுறீங்கன்னா அவங்க ஒரு தாய் போல நம்ம கிட்ட அன்பா இருப்பாங்க. அவங்க கிட்ட அவங்களுக்கு பிடிக்கலன்னா அப்படியே எரிஞ்சு விழுந்து, அதாவது வச்சா குடுமையை அடிச்சா மொட்டைன்ற மாதிரி அது மாதிரி நம்மளை துவம்சம் பண்ணிருவாங்க யாரா இருந்தாலும் சரி. ஆனால் ரொம்ப உதவி செய்யக்கூடியதில் நிறைய நல்ல குணம் உடையவர்கள் கடகராசினியர்கள். ஏன்னா கடகம் என்றாலே சந்திரன், அன்னை பார்வதி, சக்தி வடிவங்களை வழிபடுவதன் மூலமாக மனசு குழம்பி இருக்கு, எதுவுமே முடிவு செய்ய தெரியல, ஏதோ தப்பு தப்பா தானா நடக்குது, இதெல்லாம் மாறணும், இதெல்லாம் மாறத்துக்கு எனக்கு வந்து தெளிவு தெரியலன்னா நீங்க சக்தி வடிவங்களை அன்னை பார்வதி, பராசக்தி, கற்பகாம்பாள், காளிகாம்பாள், அன்னை காளிகாம்பாள், அங்காள பரமேஸ்வரி, திருவேற்காடு கருமாரியம்மன், மாங்காட்டம்மன் போன்ற சக்தி வடிவங்களை வழிப வழிபடுவதன் மூலமாக மா நல்லது தெரியும், கெட்டது விலகிடும். கடகராசினியர்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டாகும். இந்த நேரம் நன்மைகளை நன்மைகள் உண்டாக இறை வழிபாட்டுடன் வேறு எந்த பிரச்சனைக்கும் பிரச்சனைகளிலும் நீங்கள் சிக்காமல் உங்க வாழ்க்கையுடைய இலக்கு என்ன? சம்பாதிக்கணும், பெரிய ஆளாகணும், நோய் இல்லாமல் இருக்கணும், வயதானவர்கள் நோய் இல்லாமல் இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், தீர்க்க ஆயுளோட இருக்கணும், நிலம் வீடு பிரச்சனைகள் தீரணும். ஒரு நேயர் என்கிட்ட சொன்னார், ஒரு நிலம் வீடு பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இருபது வருடங்களாக என் வாழ்க்கையை பாதித்திருக்குங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை நீங்கள் வழிபட்டால் அந்த நிலம் வீடு சம்பந்தமாக ஆதாயங்கள் உண்டாகும்.
நிலத்துக்கும் பூமிக்கும் பிரச்சனைகள் இருந்து, நிலம் பூமி வீடு கட்டுறதில்ல, இல்லை நீங்கள் வாடகை விடுறதில்ல, ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவானை வழிபடுங்கள். தோஷங்கள் விலகும், நன்மை உண்டாகும். கடகராசினியர்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாக நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி பெற நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். லாபஸ்தான லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் வந்திருக்கிறார். சுக்கிரன் நவரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானையும் சுக்கிரன் ஸ்ரீரங்கநாத பெருமாள், எல்லா பெருமாள் கோயிலையும் ரங்கநாதர் படுத்துன்னு இருப்பார். அவருக்கு போய் ஒரு துளசி அர்ச்சனை அது செய்வதன் மூலமாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், செழிப்பாக இருக்கும், தவறுகள் விலகும், நன்மைகள் உண்டாகும். அனைவருக்கும் எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாக லட்சுமி நரசிம்மர் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.